வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ஸ்பெஷல் மேக்கப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிந்தாமணியோட வேலை தான் இது அப்படின்னு வந்து முகத்தை மூடி வச்சு நம்ம இசையை ஸ்ரீஜா அப்படின்னு வந்து மண்டபத்தில் வந்து மணமேடையில் கூட்டிகிட்டு வராங்க. இந்த சைடை பார்த்தோன்னா சுபத்ரா கல்யாண நேரத்தில் முகத்தை காட்டாமல் அது என்ன மேக்கப்பு, அது தேவையா அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம வர்ஷினி சொல்கிறாங்க, இதெல்லாம் ஸ்ரீஜாவுக்கும் சிந்தாமணி சித்திக்கும் உள்ள விருப்பம், அவங்க ரெண்டு பேரும் தான் இதை போடணும் அப்படின்னு வந்து அடம் பிடிச்சாங்க. அதனால 2-3 மணிக்கூர் முகத்தை காட்டக்கூடாது, இப்படியே முகத்தை மூடிக்கிட்டு தான் தாலி கட்டணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம இசை வந்து உள்ளுக்குள்ள பயந்துட்டு இருக்காங்க. அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அக்கா நீ பயப்படாத, நான் வந்து பார்த்துக்கிட்டேன், உன்னை சமாளிச்சிட்டேன். அந்த ஸ்ரீஜா கொலகாரி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாது, அதுக்காக தான் நீ வந்து விஷால் கையால் தாலி கட்டிக்க போற, அதனால நீ வந்து வருத்தப்படாதக்கா, நான் வந்து பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வர்ஷினி வந்து தைரியம் கொடுத்து நம்ம இசை மணமேடையில வந்து மணப்பொண்ணாட்டு போய் இருக்காங்க. நம்ம விஷால் வந்து தாலியை கட்டுறாங்க. அதோட பார்த்தோம்னா இனி நெத்தியில மாப்பிள்ளை குங்குமம் வைக்கணும், பொண்ணோட முந்தானையை விளக்குங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதோட வந்து அப்படியே நடுங்கி போறாங்க இசை. உடனே துணியை எடுமா ஸ்ரீஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பாட்டி வந்து சொல்ல துணியை வந்து விளக்குறாங்க இசை. என்ன இசை நீ இருக்க, அப்ப ஸ்ரீஜா எங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கோபத்தோட கொந்தளிக்கிறாங்க. இப்ப பாத்தியா, இதுக்கு தான் நான் வந்து முகத்தை மூட வேண்டாம், திறந்து இருக்கட்டும்னு சொன்னா ஸ்பெஷல் மேக்கப் அப்படி இப்படின்னு உல்டா பண்ணி கடைசியில வந்து ஸ்ரீஜாவை மாத்தி நீ தாலி கட்டியிருக்க. அப்போ ஸ்ரீஜா சொன்னது உண்மைதான், இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்ட நீ தான் காரணம், நீ உனக்கு திட்டம் ஸ்ரீஜா மனப்பொண்ணாட்டு ஆகக்கூடாது, நீ அதான இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நிறுத்துங்கம்மா, என்ன நடந்துச்சுன்னு புரியாம வந்து பேசாதுங்க. ஸ்ரீஜா வந்து ஒரு கொலைகாரி, இப்போ அவ ஃப்ரெண்டை உண்மையை சொல்ல வந்தானே அவளையும் வந்து கொலை பண்ணிட்டா. அவ வந்து பயங்கரமான திட்டத்தோட தான் நம்ம வீட்டுக்கு வந்து மணமகளா மருமகளா வரணும்னு நினைச்சா. அவ வந்து எதுக்காக அப்படி செய்தானா, அவங்க அம்மா சாவுக்கு நீங்க தான் காரணமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா தூக்கு போட்டு சாரதுக்கு நீங்க தான் காரணம்னு இப்படி ஒரு முடிவை வந்து ஸ்ரீஜா பழி வாங்கும் திட்டத்தோட உங்களையும் அதே மாதிரி தூக்குல தொங்க வைக்கணும்னு ஒரு எண்ணத்தோட தான் நம்ம வீட்டுக்கு வர இருந்தா. அவளுக்கு திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்துட்டு சொன்னாலும் நீ அப்போதைக்கு நம்ப மாட்ட, அதை எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்டை வர வச்சாங்க உண்மையை வந்து நிரூபிக்க. அந்த ஃப்ரெண்டையும் காரை ஏற்றி கொன்னுட்டா, அவ ஒரு கொலைகாரிமா அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லி அதிர்ச்சியை தூக்கி போடாங்க. அதுல சுபத்ரா அரண்டு போய் நிக்கிறாங்க. மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு வந்து பார்த்தா நம்ம இசை வந்து மன பொண்ணாட்டு நம்ம விஷால் பக்கத்துல நிக்கிறாங்க. அதோட ஸ்ரீஜாவை பார்த்த உடனே கொந்தளிக்கிறாங்க சுபத்ரா.
எல்லாத்தையும் எனக்கு ராகவன் வர்ஷினியும் சொல்லிட்டாங்க, போடி இங்கிருந்து அப்படின்னு வந்து விரட்டுறாங்க. பானுமதி அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ஸ்ரீஜாவை மயக்கம் போட்டு முகத்தில் ஸ்ப்ரே அடித்து மயக்கம் ஆகி அப்படியே அவளை அங்கேருந்து மாற்றுறாங்க. அதோட பார்த்தோன்னா இசை வந்து மண பொண்ணாட்டு வந்து அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா துணியை முகத்தில் மூடி ஸ்பெஷல் மேக்கப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிந்தாமணி பார்க்குறாங்க, என்ன ஸ்ரீஜா முகத்தில் துணியை மூடி வச்சிருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், எல்லாம் சித்தி நீங்கள் போட்ட ஸ்பெஷல் மேக்கப்புக்கு இந்த துணியை வந்து இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு வந்து வர்ஷினி அழகாக பிளேட்டை மாற்றி சிந்தாமணி பக்கம் திருப்பி விட்டுறாங்க. இந்த சைடு மேக்கப் போட்டாச்சு, மணப்பொண்ணு வந்தாச்சு. அப்படி இருக்க நேரம் நம்ம சுபத்ரா பார்க்குறாங்க, இந்த கல்யாண நாள்லையும் ஏன் ஸ்ரீஜா முகத்தை மூடிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போதான் ஃபெஷல் மேக்கப்பு கலைஞ்சிடக்கூடாது, ஃபெஷல் மேக்கப்பு முகத்தை வந்து வெளியே காட்டாம தான் தாலியை கட்டணும் அத்தை, இது வந்து யாருமா இப்படி பண்ண சொன்னா எல்லாம் ஸ்ரீஜாவும் சிந்தாமணி சித்தியோட வேலை. ஆமாம், இந்த ஃபெஷல் மேக்கப்பு நல்லா இருக்கும் அண்ணி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிந்தாமணி சொல்லிக்கிட்டு அப்படியே நம்ம இசையை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அக்கா பயப்படாத, இந்த ஸ்ரீஜா கொலகாரி இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கிறதுக்கு வேற ஆயிருவா, அவளை வந்து ஆக விடாம தடுக்க வேற வழி இல்லைக்கா, அதனால நம்ம இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், யாருக்கும் சந்தேகம் வரப்பட முடியாதவாறு நான் பார்த்துக்கிட்டேன், எப்படியும் விஷால் உன் கழுத்துல தாலியை கட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரி அப்படின்னு வந்து இசையும் ஒத்துக்கிட்டாங்க. பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ, நேராகுது, தாலி கட்டட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஐயர் சொல்ல பொண்ணை அழைச்சிக்கிட்டு இங்க வாராங்க. நம்ம இசை அழகா வாராங்க. கல்யாண பொண்ணு எதுக்காக முகத்தை மூடி இருக்கு அப்படின்னு வந்து கேட்க நேரம் இது ஸ்பெஷல் மேக்கப்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி இருக்கட்டும், ஸ்ரீஜா நம்மளுக்காக இவ்வளோ பெரிய ஸ்பெஷல் மேக்கப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து அந்த மாதிரிக்கு நம்ம விஷாலம் வந்து நினைக்கிறாங்க. அதோட இருக்கிறாங்க, தாலியை கட்டுறாங்க. நம்ம சிந்தாமணி நம்ம விருப்பப்படிதான் வந்து உள்ளுக்க நம்ம ஸ்ரீஜா இருக்கா அப்படின்னு வந்து பானுமதிட்ட கண்ண கண்ண காட்டுறாங்க. பானுமதியும் ஆ பார்க்குறேன் சுபத்ரா, உன் வீட்டை அழிக்கிறதுக்கு ஸ்ரீஜா வாரா, உனக்கு வந்து உன் பையனுக்கு நீ வந்து இசையெல்லாம் பார்த்தாலும் அவிய எல்லா தில்லாலங்கடியும் முறியடிச்சு ஸ்ரீஜா வாரா பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் வந்து தாலி கட்டுறாங்க. நம்ம விஷால் வந்து நம்ம ஸ்ரீஜான்னு நினச்சி இசை காலத்தில் தாலியை கட்டுறாங்க. இனி பொண்ணுக்கு பொட்டு வச்சு விடுங்க, பொண்ணு நெத்தியை காட்டுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல குங்குமம் வச்சு விட சொல்கிறாங்க. அப்போ துணியை எடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இனி இவ்வளோ நேரம் வந்து மறைச்சாச்சு, இனி வந்து துணியை விலைக்குங்க, பொண்ணு முகத்தை பார்க்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் துணியை எடுக்கிறாங்க. அங்கே உள்ளுக்க வந்து நம்ம இசை இருக்காங்க, நடுங்கி போகிறாங்க அதிர்ச்சியில். சுபத்ரா, பானுமதி எல்லாரும் என்ன இங்கே ஸ்ரீஜா இல்லாமல் எப்படி வந்து ஆளு மாதிரி இந்த இசை வந்திருக்கா. இசை என்ன நடந்துச்சு, உன் திட்டத்தை ஸ்ரீஜா அப்பவே சொன்னாலே நீ வந்து அவ்வளோ மோசமானவளா அப்படின்னு வந்து சுபத்ரா கோவத்துல கொந்தளிக்கிறாங்க. நிறுத்துங்கம்மா, அந்த இசை ஸ்ரீஜா வந்து எவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரி, அவ ஒரு கொலைகாரி. சொல்ல போனா நம்ம வீட்டை பழி வாங்குறதுக்கு தான் வந்து விஷாலுக்கு மனைவியா வந்து வரணும்னு நினைச்சா, அவ ஒரு கொலைகாரிமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன நடந்துச்சு ராகவ், நீ தெளிவா சொல்லு அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் இசை வந்து அவ ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து அவங்களுக்குள்ள எந்த தப்பும் நடக்கல அப்படின்னு வந்து நிரூபிக்க வரக்கூடிய நேரத்துல அவங்க ஃப்ரெண்டு உண்மையை சொல்லிடுவா அப்படின்னு வந்து ஸ்ரீஜா போய் காரை வச்சு ஏத்தி அவளை வந்து கொலை பண்ணிட்டா. அவ வந்து இப்ப இறந்து போனாமா, இவ ஒரு கொலைகாரி. அதுவும் இல்லாம அவ வந்து நம்ம விஷால கல்யாணம் பண்ணதுக்கு ரீசனே ரெண்டு பேர்த்துக்குள்ள எதுவும் நடக்கல, அவ வந்து விஷால லவ் பண்ணவும் இல்லை, லவ் பண்ணது மாதிரி நடிச்சிருக்கா. எதுக்காக இதை பண்ணிருக்கான்னா அவங்க அம்மா சாவுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு வந்து. என்னடா சொல்ற, அவங்க அம்மா சாவுக்கு நான் எப்படி காரணம்? அவன் ஆமாமா 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காம்படிஷன்ல அவங்க பாட்டு பாடுனாங்களா, நீங்க அவங்க அந்த பிரைஸை வாங்கி ஒரு சின்ன பிள்ளைக்கு கொடுத்துட்டீங்களா, அந்த அவமானத்துல அவ தூக்கு போட்டு செத்துட்டாளாம் ஸ்ரீஜாவோட அம்மா அப்படின்னு வந்து சொல்றாங்க. பேரடியா அது இந்த லேடி தானா, ஸ்ரீஜாவோட அம்மாவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போறாங்க. நம்ம இசையும் வந்து அடடா இது நம்ம கதையாச்சே, நம்மளுக்கிட்ட இருந்து தான் பாட்டை திருடி அவங்க அம்மா பாடி நம்ம சுபத்ரா அத்தை மறுபடியும் நம்மளுக்கு அந்த ப்ரைஸை வாங்கி கொடுத்தாங்களே அந்த இன்சிடென்ட்ல, அப்போ நடந்தது வந்து ஸ்ரீஜாவோட அம்மாவா அப்படின்னு வந்து மிரண்டு போய் நிற்கிறாங்கங்க. ஒரு கட்டத்துல வந்து நம்ம இசையை வந்து நீ எங்க வீட்டை வந்து காப்பாத்திட்ட இசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம ஸ்ரீஜா அங்கிருந்து மயக்கம் தெளிஞ்சு வராங்க. இங்க இசை பக்கத்துல நம்ம விஷால் நிக்கிறாங்க. வந்து சந்தோஷமா, நான் இல்லை, நீ வந்து இசை, நீ வந்து விஷால் கையால தாலி கட்டிட்டு இல்லை, உன்னை எப்படி நான் வாழ விடேன்னு பாக்கேண்டி அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. ஏய் ஸ்ரீஜா, இனி உந்த இது வீட்டில் உனக்கு இடம் இல்லை, இப்பவே போ அப்படின்னு வந்து பழிவாங்கும் திட்டத்தோட தானே வந்திருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ வந்து அந்த பானுமதியோட ஆளா அப்படின்னு வந்து பானுமதியை வந்து நான் வந்து ஸ்ரீஜாவோட வச்சு பழி வாங்கிடலான்னு பட்ட நினைச்சேன் சுபத்ரா, ஆனால் தப்பிச்சிட்டா. இந்த இசை வந்து விஷாலுக்கு மனைவி ஆயிட்டா. ஆனால் ஒன்று நிச்சயம், கண்டிப்பாக வந்து இந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விட மாட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இப்போதைக்கு நீங்க போங்க இங்க இருந்து அப்படின்னு வந்து என் கண்ணு முன்னால நிக்காத ஸ்ரீஜா, நீ பழிவாங்கும் நோக்கத்தோட என் வீட்டுக்கு மருமகளா நீ வரணும்னு நினைச்சிருக்கியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவ வந்து செய்யற தப்புக்கு தண்டனைன்னு அனுபவிக்கணும் அத்தை அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவை வந்து ரம்யாவை கொன்ன கொலை கேஸ்ல வந்து உள்ளுக தள்ளுறாங்கங்க நம்ம இசை.